Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, ரொம்ப நாள் கழித்து உங்ககிட்ட லாங் வீடியோவில் ரொம்ப நேரம் பேச போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய பூஜை ரூமில் இருக்கிற வெள்ளி சாமி சிலைகளை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ, அக்கா உங்கள் சிலைகளெல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்கிட்ட இருக்கிற வெள்ளியில் ஆன இந்த கடவுள் சிலைகள் எல்லாமே GRTயில் தான் வாங்கினதாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு சிலைகள் மட்டும் இங்கே பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச கடை இருக்குது, அங்கே வாங்கின சிலைகள் தான். எனக்கு வந்து வெள்ளி சிலைகளை வாங்கி வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆசை. அது மட்டும் இல்லாமல் முகம் வந்து எனக்கு பார்க்க ரொம்ப லட்சணமாக ரொம்ப அழகாக இருக்கணும். அந்த முகம் வந்து ரொம்ப அழகாக இருந்தால் அந்த சிலைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கோமாதா சிலையாகட்டும் மற்ற சிலைகளாகட்டும் ரொம்ப மைன்யூட்டாக எல்லா டிசைன்ஸும் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த கோமாதா சிலையிலேயே வந்து லக்ஷ்மி உருவம் வந்து பதிச்சு இருக்கும். பால் வந்து கண்ணுக்குட்டி குடிக்கிற மாதிரி அதை வந்து கோமாதா வந்து திரும்பி பார்க்குற மாதிரி சிலை இருக்கும். இந்த மாதிரி சிலை தான் நாம் வீட்டில் வச்சு வழிபடணும். அடுத்தது இந்த லக்ஷ்மி சிலை. இந்த லக்ஷ்மி சிலையும் ரொம்ப அழகாக இருக்கும். பின்னாடி அந்த ஜடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெயிட்டானது. இது போல் வந்து மோல்டு வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது வெயிட்டாக வெயிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரேட்டும் அதிகமாக இருக்கும். இந்த விநாயகரும் பார்த்தீங்கன்னா திருவாச்சியோட மேலே கொடையோடு இருப்பார். நான் வந்து இந்த லக்ஷ்மி சிலை சரஸ்வதி சிலை மாதிரியே இருக்கிற விநாயகர் தான் கேட்டேன். ஆனால் விநாயகர் வந்து பெரிய சிலையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரேட்டும் அதிகமாக இருந்ததுனால இந்த திருவாச்சி வச்ச விநாயகரை நான் வாங்கிக்கினேன். இவரும் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பார். அடுத்தது வந்து சரஸ்வதி அம்மாவோட சிலை தான். சரஸ்வதி சிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட். ஏன்னா வந்து பின்னாடி வந்து ஹோல் இருக்கும், அதில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். ஃபுல் மோல்டு வந்து அங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால சரஸ்வதி அம்மா சிலை வந்து லக்ஷ்மி தேவியோட சிலையோட கொஞ்சம் கம்மி தான். அது எப்படின்னா லக்ஷ்மி தேவியோட சிலை வந்து ஒரு டென் தௌசண்ட் கிட்ட வந்துச்சுன்னா சரஸ்வதி தேவியோட சிலை வந்து அதில் பாதி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட தான் வந்துச்சு. எனக்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இது போல் சரஸ்வதி தேவி அம்மா இருக்காங்க இல்லையா, பின்னாடி ஃபுல் மோல்டு இல்லாமல் அந்த மாதிரி சிலைகள் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நந்தி சிலை. நந்தி சிலை வந்து சிவனப்பாவோட அந்த லிங்க ரூபம் நான் வாங்கினதுனால அது கூடயே செட்டாக வாங்கினது. இதுவும் வந்து ஒரே நேரத்தில் தான் வாங்கினேன். இந்த லிங்கத்து மேலே வந்து அந்த அஞ்சு நாகத்தோட அந்த ஸ்டாண்ட் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து க்ளீன் பண்ணதுக்கும் ஈஸியாகவே இருக்கும். அடுத்தது நான் வாங்கினது வந்து துர்கையம்மன் சிலை தான். துர்கையம்மன் சிலையும் வந்து சரஸ்வதி தேவி சிலை மாதிரியே தான். பின்னாடி வந்து மோல்டு ஃபுல்லாக இருக்காது. துர்கையம்மன் சிலை வந்து ஆனால் GRTயில் நான் வாங்கலை. அப்போ நான் வாங்கும் பொழுது GRTயில் வந்து துர்கையம்மன் சிலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதை நான் திருவான்மியூரில் ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். இப்போ அதோட பேர் எனக்கு ஞாபகம் வரல.
அது தெரிஞ்சால் உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த முருகர் சிலை வள்ளி தேவயானையோட சேர்ந்து இருப்பார். கூடவே வேலும் மயிலும் இருக்கும். முருகர் வந்து வள்ளி தேவயானையோட சேர்ந்து இருக்கிற இந்த சிலை எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். ஆமாங்க, என்னோட உண்டியல் காசில் தான் நான் அந்த சிலை வாங்கியிருந்தேன். அடுத்தது முருகர் சிலை வந்து தனியாக இருக்கிற மாதிரி, இது வந்து வேலும் மயிலும் வச்சுட்டு முருகர் தனியாக இருப்பார். கந்த சஷ்டி விரதம் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் நான் இருந்தேன். அப்போ வந்து இந்த முருகரை வழிபடலாம் வெள்ளியில் வச்சு அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கின முருகர் தான் இந்த சிங்கிளாக இருக்கிற முருகர். நான் முதல் முதல்ல வெள்ளியில் வாங்கி வழிபடணும்னு ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு வாங்கின சிலை வந்து இந்த முருகர் சிலையும் ஐயப்பா சிலையும் அப்புறமா இந்த பெருமாள் சிலையும் தான். இந்த மூணு சிலைகள் தான் வந்து ஒரு புள்ளியார் சுழி மாதிரி இருந்துச்சு. இவங்களை வாங்கி ஸ்டார்டிங் வாங்கின ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் படிப்படியாக எல்லாரையும் நான் வாங்க ஆரம்பிச்சேன். அடுத்தது வந்து அன்னபூரணி சிலை. அன்னபூரணி சிலையில வந்து ஒரு கிண்ணம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் அரிசி போட்டு அழகாக நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பெருமாள் சிலையும் வேலும் வேலும் வந்து தனியாக தான் நான் வாங்கியிருந்தேன். அடுத்தது கிருஷ்ணர் சிலை. இந்த கிருஷ்ணர் சிலை வந்து ஒரு அழகான தொட்டில் வந்து வாங்கியிருந்தேன். இந்த தொட்டிலையும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பூஜை ரூமில் வந்து உருளியில் பூ போட்டு வச்சுருக்கேன். அந்த உருளியில் வந்து கிருஷ்ணர் வந்து தொட்டில் ஆடிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த கிருஷ்ணரை வாங்கினேன். இவரோட தொட்டிலும் இந்த கிருஷ்ணரும் ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. இந்த வீடியோலையே நான் காட்டுறேன். இந்த கிருஷ்ணரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதுவும் GRTயில் தான் நான் வாங்கியிருந்தேன். அந்த தொட்டிலும் வந்து நான் GRTயில் தான் வாங்கியிருந்தேன். அதே போல் பெருமாள் வச்சுருக்கிறதுனால ராமர் பாதம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் பாதமும் வெளியிலே வாங்கி வச்சுட்டேன். இவங்க தாங்க என்னோடய பூஜை ரூமை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி சூப்பராக வந்து என்னையும் என் குடும்பத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. இவங்களை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அலங்காரம் பண்ணிவிட்டு பூலாம் வச்சுட்டு இவங்களை பார்க்கும்பொழுது இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அதே பூஜை ரூம்லேயே வந்து இவங்க அப்படியே வாசம் செய்கிற மாதிரியே ஒரு எண்ணம் வந்து தோணிகிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் வந்து அழகழகான விளக்குகளும் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். வெளியிலையும் ரொம்ப க்யூட்டான விளக்குகள்லாம் என்கிட்ட இருக்குது கலெக்ஷன். அதையும் உங்ககிட்ட கூடிய சீக்கிரத்தில் வேறு ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து லக்ஷ்மி விளக்கு. லக்ஷ்மி வந்து ரெண்டு யானையோட தாமரை பூவில் அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த விளக்கு ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த silver ஐட்டம்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. விபூதி வச்சே நான் மோஸ்ட்லி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடுவேன். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதில் விபூதி போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுத்தமான வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். தண்ணி வந்து ரொம்ப முக்கியங்க. தண்ணி வந்து நம்ம உப்பு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. உப்பு தண்ணி யூஸ் பண்ணால் தான் கருப்பாயிடும். நார்மல் வந்து நம்ம மெட்ரோ வாட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நாம் silver அந்த பொருட்களை க்ளீன் பண்ணால் ரொம்ப நாளுக்கு வந்து கருக்காமல் இருக்கும். க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம silver ஐட்டம்ஸை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நான் எந்த லிக்விடும் யூஸ் பண்ண மாட்டேன். விபூதிலே வச்சு தேய்ச்சி எடுத்துடுவேன். அலங்காரம் பண்ணிவிட்டு என்னோடய முருகர் பூஜை ரூமில் இருக்கிற மற்ற விக்கிரகங்கள் எல்லாரையும் வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி வச்சா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வந்து பூஜைலாம் செய்யாமலேயே எதுவுமே வந்து மந்திரம்லாம் சொல்லாமல் ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துட்ருப்பேன். பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். என்னோடய பூஜை ரூமில் இன்னொரு விசேஷமான ஒரு இடம் பிளேஸ்னால் இந்த பிளேஸ் தாங்க. இந்த உருளியில் வந்து ஃபஸ்ட்டு பூ போட்டு மட்டும்தான் வச்சுருந்தேன். சிவராத்திரி வந்தது இல்லையா, அப்போ வந்து சிவனப்பா அதில் அமர்த்திட்டு அவருக்கு வந்து அந்த அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து அவருக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிட்டு போச்சு பொழுகுது, அங்கேருந்து வரவே மாட்டேன். சரின்னு அவருக்கு பிடிச்ச இடத்துலையே அவருக்கு வந்து அமைச்சு கொடுத்துட்டேன். சிவராத்திரி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. பூவில் வந்து அலங்காரம் பண்ணி அன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்தார். தண்ணியில் அலங்காரம் பண்ணியிருக்கும் பொழுது ரியலாகவே வந்து அந்த பீச்லலாம் அவரை பார்ப்போம் இல்லையா, அதே ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. இவ்வளோ தாங்க என்னோடய பூஜை ரூமில் இருக்கிற சாமி விக்கிரகங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க உங்களுக்கு பூஜை ரூமை வந்து க்ளோஸில் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோடய பூஜை ரூம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணவே மாட்டீங்க, பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.